ஹலோ மக்களே, welcome to Sevai Kathir YouTube channel. இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அரசு இ சேவை மையங்கள் வந்து CLOSED இந்த 2 நாட்கள். எந்தெந்த நாட்கள், எதுக்காக இவங்க க்ளோஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து கவர்மெண்ட், தமிழ்நாடு கவர்மெண்ட்டே வந்து இதை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாடு அரசு கேபிள் டிவி நிறுவனத்தால் நடத்தப்படும் அரசு இ சேவை மையத்தில் டிசம்பர் 31 ஜனவரி 1ஆம் தேதி வந்து பராமரிப்பு பணியினால இது செயல்படாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஜனவரி 2ஆம் தேதி முதல் வழக்கம் போல செயல்படும் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசு கவர்மெண்ட்டே அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கேபிள் டிவி நிறுவனம் வந்து இது ஒரு சில மெயின்டெனன்ஸ் பராமரிப்பு பணியினால இந்த டிசம்பர் 31ஆம் தேதியும் ஜனவரி 1ஆம் தேதியும் அவங்க க்ளோஸ் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஜனவரி 2ஆம் தேதி வழக்கம் போல் செயல்படணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த 2 நாளில் நீங்கள் இ சேவை மையத்துக்கு போனீங்கன்னா அது வந்து க்ளோஸில் இருக்கும். நீங்கள் அதனால் உங்களோட இ சேவை ரிலேட்டடான கொரிக்கு வந்து நீங்கள் ஜஸ்ட் 2 டேஸ் வெயிட் பண்ணணும். நீங்கள் இன்றைக்கும் நாளைக்கும் CLOSED. நீங்கள் வந்து ஜனவரி 2ஆம் தேதி போனீங்கன்னா நீங்கள் உங்களோட இ சேவை ரிலேட்டடான இஷ்யூவை நீங்கள் இ சேவை மையத்துக்கு போய் ரிசால்வ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you மக்களே.